நான் சொன்னதை மட்டும் பண்ணு என்று விக்ரம் மிரட்டலாக சொல்ல அவன் மிரட்டலில் சிறிது நடுங்கியவன் உடனே லம்போவிற்கு கால் செய்ய லம்போ அந்த இடத்திற்கு வந்தவன் அங்கு இருக்கும் பரபரப்பை பார்த்துவிட்டு ஏதோ புரிந்தவன் போல் வேகமாக விக்ரம் அருகில் வந்து, விக்ரம் சார், என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா என்று கேட்க சம்யுக்தா அவனை பார்த்து, <laughs> என்னது சாரா, இந்த வேஸ்ட் ஃபெல்லோ உனக்கு சாரா என்று அவள் சிரித்து கொண்டே சொன்ன மறுகணம் அவள் பக்கம் திரும்பி முறைத்த லம்போ, இன்னொரு வார்த்தை எங்க விக்ரம் சார் பத்தி ஏதாவது பேசின உன் உயிர் இருக்காது. இவர் யாருன்னு நினைச்சுக்கிட்டு இருக்க? எங்க ஹெட் விக்ரம் சார். நீ இன்சல்ட் பண்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கியா என்று கேட்டதும் அவர்கள் இருவருக்குமே அதிர்ச்சியாக இருந்தது. அதே சமயம் லம்போவின் மிரட்டலால் அவர்களுக்குள் பயமும் தோன்றியது. ஃபங்க்ஷனுக்கு உங்களை ஒரு ஆளா மதிச்சு இன்வைட் பண்ணியிருக்காங்கன்னா நீங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு வந்தமா, அட்டன் பண்ணமா, நல்லபடியாக இங்கிருந்து கிளம்பணுமா அப்படின்னு தான் இருக்கணும். அதை விட்டுட்டு இங்கே இருக்கிற விஐபி கூட எல்லாம் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறது எந்த விதத்தில் நியாயம்? உங்களுக்கு கொஞ்சம் கூட மேனஸ் அப்படின்றது கிடையாதா? நான் யாருக்கிட்டேயுமே இந்த அளவுக்கு பொறுமையாக பேசினது கிடையாது. உங்கள் ரெண்டு பேர்கிட்டையும் இன்னைக்கு பொறுமையாக பேசுகிறேன்னா இப்போ இங்கே நடந்துக்கிட்டு இருக்கிற இந்த ஃபங்க்ஷன் உங்களால் கெட்டு போயிட வேணாம்னு தான். இந்த ஃபங்க்ஷனை என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களால் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் வந்துட வேணாம்னு தான் நினைக்கிறேன். பட் இதோ இருக்கிறாரு விக்ரம் சார், இவர் மட்டும் இப்போ ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லட்டும், நிச்சயமாக உங்கள் ரெண்டு பேரோடைய கழுத்தையும் பிடிச்சி வெளியே தள்ளாமல் விட மாட்டேன். ஸோ இது நான் உங்களுக்கு தர ஃபைனல் வார்னிங். அதனால் ஒழுங்கு மரியாதையாக இந்த இடத்த விட்டு போய் வேற எங்கேயாவது நின்று உங்கள் ஃபங்க்ஷன் என்ஜாய்மெண்ட் மூட ஸ்டார்ட் பண்ணுங்க. நான் இவ்வளவு சொல்லியும் அதை கேட்காம மறுபடியும் நீங்கள் இங்கேயே நின்று எங்கள் விக்ரம் சாருக்கு தொந்தரவு கொடுத்துட்டு இருக்காதீங்க, புரியுதா என்று அவர்களை பார்த்து மிரட்டலாக சொன்னான் லம்போ. விக்ரமிற்கு முன் தங்களை இழிவாக பேசியதை தங்களுக்கு நேர்ந்த அவமானமாக நினைத்த சம்யுக்தா கோபமாக லம்போவை பார்த்து, ஏய், என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? விட்டா ஓவரா பேசிக்கிட்டே இருக்க. இவனே ரோட்ல திரியிற வீணா போனுவன், இவனை நீ உன் பாஸ்னு சொல்லிட்டு என்ன அதிகாரம் பண்ணிட்டு திரியிறியா என்று கோபமாக கத்தியவள் பவன் பக்கம் திரும்பி அவனிடம், பவன், என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? இவன் யாரு? இவன் நம்மளை மிரட்டிட்டு இருக்கான். ஆனா நீ எதுவுமே பேசாம அமைதியா வேடிக்கை பார்த்துட்டு நின்னுட்டு இருக்க. இம்மீடியட்டா டேனிக்கு கால் பண்ணு என்று அவள் சொல்ல தனது பாக்கெட்டில் இருந்து மொபைலை எடுத்து பவன் லம்போ பக்கம் திரும்பி, ஏய், உன் பேர் என்ன சொன்ன? லம்போ அப்படிதானே? ஏதோ சொன்ன. உனக்கு எங்க ரெண்டு பேரையும் யாருன்னு தெரியுமா இல்ல தெரியாதா? இங்க இருக்கிற டைரக்டர்ஸ் கூட எங்களை பார்த்து ரொம்ப மரியாதையா நடந்துக்கிறாங்க. ஆனா சாதாரண பாடி கார்ட்ஸோட ஹெட்டு நீ எங்க ரெண்டு பேரையும் மரியாதை இல்லாம பேசிக்கிட்டு இருக்க. நாங்க நினைச்சா உன் கையில இருக்கிற இந்த வேலையை இப்பவே இம்மீடியட்டா எங்களால காலி பண்ண முடியும். வேலை இல்லாட்டி உன்னோட நிலைமை என்ன ஆகுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாரு. அந்த மாதிரி எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காம இருக்கணும்னு நீ நினைச்சனா இந்த வீணா போன விக்ரம உடனே இங்கிருந்து அனுப்பு. இல்லையா நான் சொன்னதை கேட்காம மீறி உன் திமிருக்கு எங்களை மிரட்டிக்கிட்டே இருந்த ஒரே ஒரு ஃபோன் கால் போதும், உன் வேலை இம்மீடியட்டா உன்னை விட்டு பறந்து போயிடும்.
என்று தன் கையில் இருந்த மொபைலை அவனை நோக்கி உயர்த்தி காட்டியவாறு சொன்னான் பவன். சம்யுக்தா, பவன் இருவருமே லம்போவை அதிகம் பொருட்படுத்தவே இல்லை. லத்தீன் குழுவின் பாதுகாப்பு தலைவராக லம்போ இருந்தாலும் ஏனோ அவனை பார்ப்பதற்கு தண்ணீர், டீ, காஃபி வழங்கும் ஒரு பியூன் போலதான் தெரிந்தான் அவர்கள் இருவரது கண்ணிற்கும். அவனை முற்றிலும் ஒரு வேஸ்ட் என்று நினைத்தார்கள் அவர்கள் இருவரும். விக்ரம் எதுவும் பேசாமல் டீயை குடித்துக் கொண்டிருந்தான். ஆனால் லம்போவின் கண்கள் மிகவும் கோபமாக இருந்தன. சம்யுக்தாவை கோபத்துடன் முறைத்து பார்த்தவாறு அவளை நோக்கி 2 அடி எடுத்து வைத்தான். அதை கண்டு மனதளவில் பயந்தவள் எங்கே வெளியில் தனது பயத்தை வெளிக்காட்டிவிட்டால் தன்னால் விக்ரமை அவமானப்படுத்த முடியாதோ என்று நினைத்து தன்னை தானே சமாதானப்படுத்தி கொண்டவள் லம்போ தன் அருகில் வரும் முன் கோபமாக கத்த ஆரம்பித்தாள். ஏ விக்ரம், உன் காது என்ன செவிடா? முட்டாள், நான் உன்னை இங்கிருந்து போக சொன்ன, நான் சொன்னது உனக்கு காதுல விழுந்துச்சா இல்லையா என்று அவள் கத்த, நீயே ஒரு வேஸ்ட் ஃபெல்லோ, உன்கிட்ட வாழ்றதுக்கு கூட போதுமான பணம் இல்லை, உன்ன மாதிரி ஒருத்தன் இந்த அளவு காஸ்ட்லியான ஒரு ஃபங்க்ஷன்ல இருக்கிறது இந்த ஃபங்க்ஷனுக்கே அவமானம், இமீடியட்டா இங்கிருந்து வெளியே போ என்று பவனும் கத்தினான். ஆமா, பவன் சொல்றது 100% கரெக்ட். நீ இந்த இடத்துல இருக்க இருக்க இந்த ஃபங்க்ஷனுக்கு தான் அசிங்கம். அதை மனசுல வச்சுக்கிட்டு அழகா இருக்கிற இந்த ஃபங்க்ஷனை அசிங்கப்படுத்தாம இங்கிருந்து மரியாதையா கிளம்பி போயிடு என்று சொன்னவள் லம்போ பக்கம் திரும்பி, ஏ இடியட், நான் சொல்றது உனக்கு புரிஞ்சிச்சா இல்லையா? ஒழுங்கு மரியாதையா இந்த வேஸ்ட் ஃபெலோவை வெளியே அனுப்பு. இல்ல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பவன் உன்கிட்ட சொன்னானே உன் வேலை காலி ஆயிடும்னு, அதுதான் நடக்கும். எப்படி உனக்கு வசதி என்று திமிராக சிரித்து கொண்டே கேட்க லம்போ அவளது கன்னத்தில் பலார் என்று ஒரு அறை விட்டிருந்தான். ஏதோ தீயை கொளுத்தி கன்னத்தில் போட்டது போல் சம்யுக்தாவின் கன்னம் எரிய ஆரம்பித்தது. அவன் அறைந்த அந்த ஒற்றை அடி அந்த அளவிற்கு காட்டமாக இருந்தது. அவள் முகம் பாதி வீங்கி போனது. அங்கு நின்றவர்கள் அனைவருமே அவள் அடி வாங்கியதை தான் கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தனர். சுற்றி முற்றி நின்றவர்கள் அனைவரையும் ஒரு பார்வை பார்த்தவள் மிகுந்த அவமானத்துடன் கோபமாக லம்போ பக்கம் திரும்பி, ஆஃப்டர் ஆல் ஒரு வேலைக்காரனி என்ன கை நீட்டி அடிக்கிறியா? கண்டிப்பா இதுக்கு நீ அனுபவிச்சே தீருவ என்று அவள் சொல்ல பவனால் தனது கோபத்தை கண்ட்ரோல் செய்ய முடியாமல், உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா நீ என் சிஸ்டர் மேலவே கையை வைப்ப என்று சொல்லி லம்போவை அடிக்க அவன் முன்னே வர அவனது கையை மடக்கி பிடித்த லம்போ அவனது முதுகில் ஓங்கி ஒரு குத்து குத்தினான். வலியை தாங்கிக் கொள்ள முடியாத பவன் அழ ஆரம்பித்தான். இத்தனை நேரம் அந்த இடத்தில் ஒரு சிலர் மட்டுமே நின்று அங்கு நடப்பதை வேடிக்கை பார்த்து கொண்டு இருந்தனர். ஆனால் லம்போ அவனை அடிக்க ஆரம்பித்ததும் விஷயம் மிகவும் சீரியஸாக செல்ல ஆரம்பித்தது. அதனால் இதற்கு முன் இருந்த கூட்டத்தை விட இப்பொழுது கூட்டம் இன்னும் 2 மடங்காக அதிகரித்தது. அவர்கள் அனைவருமே லம்போ கையில் அடிவாங்கி கொண்டிருக்கும் சம்யுக்தாவையும் பவனையும் மாறி மாறி பார்க்க ஆரம்பித்தனர். ஒரு கட்டத்திற்கு மேல் வலி தாங்க முடியாத அவர்கள் இருவருமே லம்போவிடம் தங்களை விட்டுவிடுமாறு கெஞ்ச ஆரம்பித்தனர்.
அங்கு நின்று கொண்டிருந்த அனைவரும் அவர்கள் இருவரும் அடி வாங்குவதை வீடியோ எடுக்க ஆரம்பித்தனர். இன்னும் ஒரு சிலரோ அதை சோசியல் மீடியாவில் லைவ் வீடியோவாக டெலிகாஸ்ட் செய்து கொண்டிருந்தனர். ராய் குடும்பத்தின் வாரிசுகளின் தற்போதைய அவல நிலை என்றும் தவளை தன் வாயால் கெடும் என்றும் பல டேக்லைன்கள் போட்டும் அவர்களது வீடியோவை சோசியல் மீடியாஸில் முழுவதுமாக வைரலாக்கி கொண்டே இருந்தனர். அந்த இடம் முழுவதுமே கேலி சிரிப்புகளால் நிறைந்திருக்க, ராய் குடும்பத்து வீட்டு ஆளுங்க இப்படியா வந்திருக்க ஆளுங்க கிட்ட இன்டீசென்டா நடந்துக்குவாங்க, அதனாலதான் இப்படி அடி வாங்குறாங்க என்ற பேச்சுகளும் அதிகமாக கேட்க ஆரம்பித்தது. தன் கோபம் தீரும் வரை அவர்கள் இருவரையுமே அடித்து வெளுத்து வாங்கிய லம்போ அவர்கள் இருவரது கழுத்தையும் பிடித்து இழுத்து கதவுக்கு அருகே கொண்டு போய் தள்ளிவிட்டான். தங்கள் வாழ்நாளில் இது போன்ற அடியை யாரிடமும் வாங்கியிருக்காத சம்யுக்தாவிற்கும் பவனிற்கும் இந்த நிலைமை மிகவும் அவமானமாக இருந்தது. இதற்கெல்லாம் காரணம் அந்த விக்ரம்தான். அந்த விக்ரமால் தான் இந்த லம்போ இத்தனை பேர் முன்னால் எங்களை அவமானப்படுத்தி அடித்தான். விக்ரமை சும்மா விடப்போவதில்லை என்று அவர்கள் இருவரும் தங்கள் மனதிற்குள் வஞ்சத்தை வளர்த்து கொண்டனர். இந்த விக்ரமை நாம சும்மாவே விடக்கூடாது பவன். நீ இம்மீடியட்டா தாத்தாவுக்கு கால் பண்ணு. அவர்கிட்ட சொல்லி டேனி கிட்ட பேச சொல்லி இந்த லம்போவை உடனே வேலையை விட்டு தூக்க சொல்லு. இவன் நம்மளுக்கு மரியாதை கொடுக்காம அந்த விக்ரமுக்காக நம்ம ரெண்டு பேரையும் அடிச்சு வெளியே அனுப்பியிருக்கான். இவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பண்ணியிருப்பான். நாம இதை இப்படியே விட்டுறவே கூடாது. நம்ம யாருன்னு அந்த லம்போக்கும் விக்ரமுக்கும் காட்டணும் என்று தன் கண்களில் வடிந்த கண்ணீரை துடைத்து கொண்டே சம்யுக்தா சொல்ல, ஆறுதலாக அவளது ஷோல்டரை தட்டி கொடுத்த பவன் அவளிடம், நீ சொல்றது கரெக்ட் தான் சம்யுக்தா. நான் இப்பவே தாத்தாக்கு கால் பண்ணி டேனி கிட்ட பேச சொல்லி அவங்கள உண்டு இல்லைன்னு பண்ண சொல்றேன் என்று சொன்னான். இங்கு இருவரையும் கழுத்தை பிடித்து வெளியே தள்ளிவிட்டு லம்போ நேராக விக்ரம் அருகில் வந்து அவனது காதுக்குள், பாஸ், அவங்க ரெண்டு பேரையும் வெளியே அடிச்சு துரத்தியாச்சு என்று சொல்ல ஓகே என்று சொன்னவன் பெருமூச்சு ஒன்றை இழுத்துவிட்டு அங்கிருந்து கிளம்புவதாக சொன்னான். பாஸ், இன்னும் ஃபங்க்ஷனே ஸ்டார்ட் ஆகல, ஆனா அதுக்குள்ள கிளம்புறேன்னு சொல்றீங்க என்று தயங்கியவாறு லம்போ கேட்க, விக்ரமோ அதற்கு பதில் ஏதும் பேசாமல் அமைதியாக அங்கிருந்து கிளம்பினான். ஆனால் அவன் கிளம்புவதற்கு காரணம் ஏனோ சுரபி தன்னுடன் இந்த இடத்தில் இருந்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும் என்று நினைத்தவனுக்கு அவள் இல்லாமல் இந்த ஃபங்க்ஷனை அட்டன் செய்வது அவன் மனதிற்கு ஏனோ வருத்தமாகத்தான் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் சுரபி தனக்கு ஒரு பிரச்சனை என்று அழுகுரலோடு போனில் பேசியது அவனது காதில் ஒலித்து கொண்டே இருந்தது. சீக்கிரம் அவளிடம் சென்று அவளை சரி செய்ய வேண்டும் என்று நினைத்தவன் அதற்கு மேலும் ஒரு நொடியும் தாமதிக்காது அங்கிருந்து கிளம்பி நேராக சுரபி இருக்கும் இடத்தை நோக்கி சென்றான். அதே சமயம் இங்கே கோலாகலமாக நடந்து கொண்டிருந்த தீனதயாளன் யஷ்வந்தின் புருஷோத்தமன் ஆர்னமெண்ட்ஸ் கம்பெனி திறப்பு விழாவில் VIP dining டேபிளில் சுரபியும் அவளது பெற்றோரும் அமர்ந்திருந்தனர். அவர்களுக்கு முன்னால் விதவிதமான உணவு வகைகளும் பல வண்ண நிறங்களில் கூல்ட்ரிங்க்ஸும் இருந்தது. பார்ப்பவர்கள் அனைவருக்கும் பசியையும் நாவின் ருசியையும் தூண்டும் விதமாக அந்த உணவு வகைகள் அடுக்கப்பட்டு இருந்தாலும் சுரபி மற்றும் அவள் பெற்றோர்களின் மனது ஏனோ அந்த சாப்பாட்டில் நாட்டமே இல்லாமல் இருந்தது.
காரணம், புருஷோத்தமன் குடும்பம் மொத்தமும் இவர்கள் 3 பேரையும் அந்த அளவிற்கு மோசமாக அவமானப்படுத்தியிருந்தனர். சுரபி புருஷோத்தமன் குடும்பத்தினருடன் நீண்ட நேர விவாதத்திற்கு பிறகு அவர்களின் நிபந்தனைகளுக்கு சம்மதிக்க வேண்டியதாயிற்று. புருஷோத்தமன் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் தலா 5 லட்சம் ரூபாய் வீதம் 5 கோடி வழங்க அவள் ஒப்புக்கொண்டாள். இவளது இந்த முடிவு கேட்பவர்களுக்கு முட்டாள்தனமாய் இருந்தாலும் சுரபிக்கு வேற வழியே இல்லை. அந்த அளவிற்கு மோசமாக தீனதயாளனும் யஷ்வந்தும் அவளை லாக் செய்திருந்தனர். புருஷோத்தமன் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் தலா 5 லட்சம் ரூபாய் கொடுக்க வேண்டும், இல்லை என்றால் அவள் இப்பொழுது ரன் செய்து கொண்டிருக்கும் கம்பெனியை அவர்கள் பெயரில் மாற்றி தர வேண்டும், இல்லை என்றால் அவள் மீதும் அவள் குடும்பத்தினர் மீதும் கேஸ் போட்டு அவர்களை மிகவும் மோசமான நிலைக்கு ஆளாக்கி விடுவதாக தீனதயாளனும் யஷ்வந்தும் அவளை மிரட்ட, எப்படியும் தன்னை விக்ரம் இந்த பிரச்சனையில் இருந்து காப்பாற்றி விடுவான் என்ற ஒரு தைரியத்தில் இப்பொழுது தற்போதைக்கு அவர்களிடம் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் தலா 5 லட்சம் ரூபாய் வீதம் 5 கோடி தருவதாக ஒத்துக்கொண்டிருந்தாள். தீனதயாளன், யஷ்வந்த் அவர்கள் இருவரது நோக்கமும் எப்படியாவது சுரபியை வீழ்த்திவிட வேண்டும் என்பதில் மட்டுமே குறிப்பாக இருந்தது. அதனால் இப்படி 5 கோடி ரூபாயை அவள் செலவு செய்தால் நிச்சயம் அதன் மூலம் அவளது கம்பெனிக்கு இன்வெஸ்ட்மெண்ட் செய்ய வேண்டிய இடத்தில் இன்வெஸ்ட் செய்ய முடியாமல் தடுமாறுவாள். இதன் மூலம் அவளது பிசினஸ் வீழ்ச்சி அடையும் என்ற கணக்கு போட்டவர்கள் அதன் பின் எதுவும் பேசாமல் அந்த கூட்டத்தை கலைத்தனர். அதன் பின் பரபரப்பாக அங்கிருந்த அனைவரும் தங்களுக்குள் ஏதோ பேசி சிரித்தவாறு சாப்பிட்டுக் கொண்டிருக்க, அந்த சலசலப்பை கலைக்கும் விதமாக யஷ்வந்த் தனது கைகளை உயர்த்தி, கைஸ், ஒரு நிமிஷம் எல்லாரும் இங்கே கவனிங்க என்று சொல்ல அவர்கள் அனைவரது பார்வையும் குரல் வந்த பக்கம் திரும்பியது. அங்கே யஷ்வந்த், தீனதயாளன் மற்றும் அவர்கள் இருவருக்கும் அருகில் புதிதாக இன்னும் 2 பேரும் நின்று கொண்டிருந்தனர். அவர்களை பார்த்த புருஷோத்தமன் குடும்பத்தினர் அனைவரும், யார் இந்த 2 பேரு என்று தங்களுக்குள் கேட்டுக்கொண்டனர். அவர்களின் கேள்வி தீனதயாளனின் காதில் விழுந்து விட்டதோ என்னவோ, சிரித்து கொண்டே அவர்களை பார்த்து, <laughs> இவங்க 2 பேருமே மேத்தா ஃபேமிலி வணிக பிரதிநிதி. ஆரம்பத்தில் இருந்து இப்போ வர எங்களோட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்ல இருந்துட்டு வராங்க. இவரு மிஸ்டர் லூயிஸ், லத்தீன் குரூப்ஸோட துணைத் தலைவர், அண்ட் இவரு மிஸ்டர் ஆர்யா என்று அவர்கள் இருவரையும் தங்கள் குடும்பத்தினருக்கு அறிமுகப்படுத்தி வைத்தார் தீனதயாளன். உங்களுக்கு இருக்கிற பிஸி ஸ்கெடியூலை கன்சிடர் பண்ணாம நாங்க கூப்பிட்டமேனு இந்த பார்ட்டிக்கு வந்ததுக்கு உங்க 2 பேருக்குமே வெரி பிக் thanks. நாங்க டிசைன் பண்ணியிருக்கிற எங்க ஜுவல்ஸ் எல்லாத்தையும் நீங்க பார்க்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அதுக்கு முன்னாடி எங்க கூட சேர்ந்து நீங்களும் சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்பதான் இந்த பார்ட்டி ஒரு ஃபுல்ஃபில் ஆன மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் கிடைக்கும். ப்ளீஸ் கண்டினியூ வித் அஸ் என்று சொன்ன தீனதயாளன் அவர்கள் பதிலுக்காக காத்திருக்க, யா ஷுவர் என்று சொன்ன ஆர்யா மேத்தாவும் லூயிஸும் டேபிளில் அமர அவர்களுக்கான உணவு பரிமாறப்பட்டது. அவர்கள் இருவருக்கும் உணவை பரிமாறிக்கொண்டிருந்த சர்வரை தடுத்து நிறுத்திய யஷ்வந்த் ஏதோ யோசித்து சுரபி பக்கம் திரும்பி அவள் அருகில் சென்று, சுரபி, இந்த சாப்பாடை நீ அவங்களுக்கு பரிமாறணும்னு நான் ஆசைப்படுறேன். அதுக்கு முன்னாடி இதை அவங்க கிட்ட கொடு என்று சொல்லி மிகப்பெரிய ஒயின் பாட்டில் ஒன்றை அவளிடம் நீட்டினான். சுரபிக்கு யஷ்வந்தின் இந்த பேச்சு துளியும் பிடிக்கவில்லை. கோபமாக அவனை பார்க்க, என்னம்மா இப்படி பார்க்கற? நான் ஒன்னும் உன்னை குடிக்க சொல்லல, அவங்களுக்கு ஊத்தி கொடுக்க தான் சொல்றேன். இதுல என்ன தப்பு இருக்கு? இதுவும் இங்க ரூல்ஸ்ல அடங்கும். உன்னோட கம்பெனி உன் கையை விட்டு போகக்கூடாதுன்னு நினைச்சனா, இந்த ப்ராப்ளம் சுமூகமா முடியணும்னு நினைச்சனா கண்டிப்பா இதை பண்ணி தான் ஆகணும். அவங்க ரெண்டு பேருக்கும் இந்த ட்ரிங்க்ஸை ஊத்தி கொடு என்று இரக்கம் இல்லாமல் மிகவும் திமிராக சொன்ன யஷ்வந்த் அவளை பார்த்து நக்கலாக சிரித்தான். சுரபிக்கோ விக்ரம் எப்பொழுது வருவான், எப்பொழுது வந்து தன்னை காப்பாற்றுவான் என்றுதான் மீண்டும் மீண்டும் தோன்றிக் கொண்டே இருந்தது. கோபத்தில் அவள் முகம் சிவந்தது. அதே சமயம் மனதில் உள்ள பயத்தில் அவள் உடல் வேர்க்க ஆரம்பித்தது.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.